ஒரு சின்ன பார்ட்டில் நான் நடிச்சிருக்கேன். சாம் வந்து எனக்கு தொடர்ந்து ஒரு 20 ஆண்டு கால நண்பர். இந்த சினிமாவில் இந்த 20 ஆண்டு காலத்தில் நான் அடிக்கடி சந்தித்த ஒரு மனிதர், ரொம்ப ஆர்வமுள்ள ஒரு மனிதர். சினிமாவை கற்றுக்கொள்ள வேண்டும், சினிமாவை நேசிக்கிற ஒரு மனிதனாக இருக்கார். நம்ம ஊர்ல என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, வெட்கமே படுறதில்லை நம்ம யாருமே. ஏன் இதை சொல்றேன்னா, திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் உலக திரைப்படங்கள் உடைய வளர்ச்சி, உலக திரைப்படங்கள் செய்கிற புரட்சி, அதாவது நாம இப்ப ஒரே ஒரு 100 வருடங்களுக்குள்ள சினிமா கையாலேயே சுத்திக்கிட்டு மௌனமா பேசி மௌனமா வாய்ஸே இல்லாம அப்புறம் அதுக்கு வந்து சவுண்டை சேர்த்து அப்புறம் அதை கலராக்கி எவ்வளவோ இந்த 100 ஆண்டுகள்ல ஒரு மகத்தான வளர்ச்சி உலகம் தந்திருக்குது. அந்த கேமரால இருந்து எத்தனையோ கேமரா மாறி இன்னைக்கு டிஜிட்டல். அன்னைக்கு வந்து ஒரு மூவி, அதாவது அசைற ஒரு உருவத்தை பார்க்கணும்னாவே நம்ம தியேட்டருக்கு தான் போகணும். அதுதான் அவ்வளவு பெரிய ஒரு ஜனங்களுக்கு அவ்வளவு ஆர்வமா அதை ஈர்த்தது. அசைகிற உருவங்கள். இன்னைக்கு அசைகிற உருவங்கள் நம்முடைய கேமராலேயே ஒவ்வொருத்தனும் படம் எடுக்கிற அளவுக்கு நம்ம வந்துட்டோம். இப்ப இவ்வளவு வளர்ச்சி, ஒரு முன்ன வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு ஃபுட்டேஜ் வேணும்னா அதை நான் ஃபிலிம் எடுக்கணும், அதை டெவலப் பண்ணணும், அதை பிரிண்ட் போடணும், சவுண்டு தனியா எடுக்கணும், சவுண்டை மேட்ச் பண்ணணும், அப்புறம் தான் அதை நான் ஒரு சின்ன ஃபுட்டேஜை வெளியிட முடியும். இன்னைக்கு நம்ம நம்முடைய செல்போன்லயே பேசி ஒரு ஃபுட்டேஜை ரிலீஸ் பண்ணலாம். இன்னைக்கு சினிமாவில் அதே மாதிரி நிறைய சிஜில இருந்து இன்னைக்கு அடுத்த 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 கட்டத்துக்கு வளர்ந்துருக்கோம். இவ்வளவு வளர்ச்சியையும் நாம பயன்படுத்துறோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம இவ்வளவு இவ்வளவு கண்டுபிடிப்புகள்லையும் உலகம் முழுக்க இருக்கிற எல்லா உலக நாடுகளும் கலந்துருக்கு. இதுல ஒரு விஷயம் ஒண்ணு சைனாக்காரன் கண்டுபிடிச்சிருப்பான், ஒன்னு ஜெர்மன்காரன் கண்டுபிடிச்சிருப்பான், ஒன்னு அமெரிக்காக்காரன் கண்டுபிடிச்சிருப்பான், ஒன்னு லண்டன்காரன் கண்டுபிடிச்சிருப்பான். ஆனால் இந்த கண்டுபிடிப்புல நாம எங்கேயுமே உள்ள போல.
வெறுமனே அவன் என்ன கண்டுபிடிக்கிறானோ அதை நாம ஏதோ செய்யறது, அரைக்குறையா அரைக்குறையா செய்ய வேண்டியது. அப்புறம் வந்து கடவுளை கும்பிட வேண்டியது. இந்த படம் வந்து வெற்றி பெற கடவுளை நான் பிரார்த்திக்கிறேன் அப்படிங்கிற இந்த பழக்கம். நம்மளும் அதிகமாக சினிமாவை செய்கிறவர்கள் நாம் தான். அதிகமான சினிமாக்களை உலகத்திலேயே இந்தியா தான் உருவாக்குது. ஆனால் அந்த திரைப்படங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எம்ஜிஆர் காலத்துல இருந்த அளவுக்கு கூட ஒரு திறமையான ஒரு சரியான திரைப்படங்களை நம்முடைய இது தமிழ்ல நீங்க சொல்றாரு, மலையாளத்துல நல்லா இருக்கு, தெலுங்குல நல்லா இருக்கு, கன்னடத்துல நல்லா இருக்கு. ஆனால் இவ்வளவு டெக்னீஷியன்களை வைத்துக் கொண்டிருக்கிற நாம் ஏன் வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகாம இருக்கணும்? சினிமாவே இங்க ரெண்டு விதமா பிரிஞ்சிச்சு. ஒன்னு பெரிய கார்பரேட்கள், அவர்கள் வந்து இப்படிப்பட்ட சினிமாக்காரர்களே அவன் வந்து வேற மாதிரி, அவன் 200 500 1000 கோடி. அடுத்தது நாம் இப்படி ஒரு சிறிய முதலீடு, சிறிய முதலீடுன்னா ஒரு 10 கோடி 20 கோடி கூட அவர்களை பொறுத்த வரைக்கும் சிறிய முதலீடு தான். அப்படிப்பட்ட முதலீடை வைத்து தயாரிக்கிற நாம் இப்ப நம்முடைய கட்டமைப்புகளை நாம் வந்து ரொம்ப பலமா உருவாக்க வேண்டியது இருக்கு. நம்முடைய அதாவது தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது, திருமலை இருக்கிறார் முக்கியமான ஆளு. அப்ப இந்த அடுத்தது இயக்குனர் சங்கம் இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு சங்கமும் சும்மா ஏதோ பஞ்சாயத்து செய்கிற ஒரு இடமா தான் இருக்கு. அந்த இடத்துக்கே ஒரே வேலை பஞ்சாயத்து செய்யறது தவிர அந்த டெக்னீஷியன் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கானா, இந்த இயக்குநர்களால் இந்த தயாரிப்பாளர்கள் எவ்வளவு நட்டம் அடைந்திருக்கிறார்கள், இந்த தயாரிப்பாளர்கள் ஏன் வந்து தொடர்ந்து நட்டத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள், நம்ம லாபம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி, எங்க நாம விடுறோம், இந்த மாதிரியான கட்டமைப்புகளை விவாதிக்கிற மனிதர்கள் நம்ம ஊர்ல யாருமே இல்லை. கேரளால இருக்கு. கேரளால இருக்கு அப்படின்னா அவன் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே 1960கள்ல இருந்தே அவர்கள் திரைக்கதாசிரியர்களை அவர்கள் நம்ப ஆரம்பித்தார்கள். திரைக்கதாசிரியர்கள் என்கிற ஒரு தனி பிரிவு அப்பவே தொடங்கிடுச்சு. MT Vasudevan Nair மாதிரி மிகச்சிறந்த இந்தியாவின் திரைக்கதாசிரியர்கள்லாம் அங்க ஒரு வழிகாட்டிகளாக இருக்கிறார். அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம ஒரு இடத்துக்கு மூவ் பண்ணாதான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம பின்னாடி இருக்கிறவன் வருவான். அப்படிப்பட்ட சில அதாவது ஒரு தியாகங்களை நாம் செய்யணும். எப்பவுமே ஒரு யூனியனுங்கிறது கட்ட பஞ்சாயத்து பண்றதும், அங்க யார் தலைவனா வரணும் அப்படிங்கறத போட்டியும், அவன் தலைவனா வந்துட்டான்னா அந்த தலைமை பதவி அவன் பிடிச்சிக்கிறதும், இப்படிப்பட்ட ஒரு வேலை தான் இங்க இருக்கு. அடுத்தடுத்த டெக்னீஷியன்களை நம்ம ஊர்ல கேட்டீங்கன்னா நடிக்கவே தெரியாத நடிகனே, கதாநாயகர்களுக்கே 90% பேருக்கு நடிக்க தெரியாது. வர்றவன் ஏன் நம்ம ஊர் ப்ராடக்ட் அந்த மாதிரி ஒரு பெரிய படமா வரமாட்டேங்குது அப்படின்னா, நமக்கு சுத்தமா வந்து எந்த ஆக்டர்ஸே கிடையாது.
ஹீரோங்க எப்படின்னா சைடு ஆக்டர் எப்படி நடிப்பான்னு நடிச்சு பாருங்க. கொஞ்சம் எம்ஜிஆர் காலத்துல, சிவாஜி காலத்துல இருந்த அந்த கட்டமைப்பு, அதாவது ஒரு ஆக்டர்ஸ், அதை கூட நாம உருவாக்க ரொம்ப தவறிட்டோம். இந்த மேடையில ஏன் நான் இதை பேசுறேன்னா, எனக்கு இந்த மேடையில பேசுவதற்கு எனக்கு உரிமை இருக்குது, அதனால நான் பேசுறேன். அதனால இப்படிப்பட்ட சினிமாக்கள் வந்து நீங்க இப்ப நம்ம சாம பாத்தீங்கன்னா அவர் வந்து நிறைய படம் எடுத்திருக்காரு. ஆர்வத்துல ஏதோ ஒரு ஈழ போராட்டம்னா அதுக்கு ஒரு படம் எடுப்பார். எப்படின்னா ஒரு படம், அதாவது அவர் எடுப்ப சினிமாவை ரசித்ததனால் இங்க இருக்கிற கருத்தை, அதாவது இங்க இருக்கிற போராட்டங்களை அவர் வந்து ஆதரித்ததனால் அப்படிப்பட்ட திரைப்படங்களை எடுக்கணும் அப்படின்னு. அப்ப கஜானா என்ற திரைப்படத்தில் அவர் இயக்குனர் ஆனதுக்கு என்ன காரணம்னா, அவர் சொல்வதை இயக்குநர்களால் எடுக்க முடியவில்லை, இல்லைன்னா அதை வந்து தவறாக எடுத்துடலாம். அப்படிப்பட்ட பல முயற்சிகளை அவர் செஞ்சிருக்காரு. அந்த முயற்சிகள்லாம் ஏதோ அந்த டைரக்டர் என்ன சொல்றானோ அதை பண்ணியிருக்காரு. அப்புறம் தான் இப்படி ஒரு வியாபாரத்தனமான மக்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு திரைப்படத்தை நான் எடுத்தே தீருவேன், இப்படி நானே இயக்க போறேன் அப்படின்னு சொல்லும் போதுதான் இப்படிப்பட்ட ஒரு ஃபேண்டசி ஸ்டோரியை அவர் செலக்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா எனக்கு ரொம்ப ஃபேண்டசியில ரொம்ப இன்வால்மெண்ட். அப்படிப்பட்ட ஒரு ஃபேண்டசியை ரொம்ப அற்புதமா, அதாவது நான் வந்து ஒரு 50% திரைப்படத்தை பார்த்திருக்கேன். இதுவரை நாம் பார்க்காத பல காட்சிகளை அவர் வந்து ஆடியன்ஸ்க்கு தரணும்னு ஃபீல் பண்றாரு. இது வரைக்கும் வெறும் கற்பனையிலே இருந்த பல விஷயங்களை இந்த திரைப்படத்துல அவர் வந்து நிஜத்துக்கு கொண்டு வரணும்னு முயற்சித்திருக்கார். அந்த முயற்சி பெருமளவுல வெற்றி பெற்றிருக்குது. இப்படிப்பட்ட திரைப்படங்களை நாம் வரவேற்று இப்ப சாம் அவர்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு உலகத்தரமான திரைப்படங்களை அவர் நிச்சயம் எடுப்பார். அப்படிப்பட்ட சாம் அவர்களுக்கு மிக துணையாக இருக்கிற நம்முடைய திருமலை அவர்களுக்கு என்னுடைய நன்றி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.